ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
இந்த ஆதார் வச்சு அந்த பணம் எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கேட்கேன்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் சார் நீங்கள்?
நான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சார்.
சரிங்க சார். ஏதோ கடை வச்சுருக்கீங்களா?
நான் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுன்னு சார். நான் ஒரு இருபது வருஷமாக வச்சுருக்கிறேன்.
இருபது வருஷமாக ஆல்ரெடி கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்களா?
வச்சுன்னு இருக்கேன் சார். என்கிட்ட அந்த சிஎஸ்சி ஐடிலாம் நான் வாங்கலை, அப்படியே ரன் பண்ணிட்டுருக்கிறேன்.
புரியல sir. G S T?
CSC CSC ஐடிலாம் நான் வாங்கலை சார், அப்படியே ரன் பண்ணிட்டுருக்கிறேன்.
கம்ப்யூட்டர் சென்டராகவே ரன் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஜெராக்ஸ் மிஷின் வேறு வச்சுட்டு இருக்கிறேன்.
ம் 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 ம்
மீதி மற்ற இந்த ஆன்லைன் ஒர்க் அப்ளிகேஷன் போடுறது, பிரிண்ட் அவுட்டு, இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
Okay sir, okay okay. இது இதையும் நீங்கள் இது வந்து இது ஒரு பேங்கிங் சிஸ்டம் சார் இது.
சரிங்க சார்.
It means பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா இப்போ பொருளாதார தேவைங்கிறது ஒரு ஜெராக்ஸ் எடுக்க வரவங்க எப்போ நீட் இருக்கும், எப்போ டைம் தான் வந்து ஜெராக்ஸ் எடுப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் வந்து உங்களுக்கு பணங்கிறது எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களுக்கும் தேவை. அதனால உங்கள் கம்ப்யூட்டர் சென்டர்லேயே நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஜாயிண்டாக செய்யும்போது உங்களுக்கு வந்து கூடுதல் வருமானம் கிடைக்கும் சார்.
ஆமாம் ஆமாம் சார். ஆ சரி சார். நிறைய இந்த ஆதார் கைரேகை வச்சு பணம் எடுக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க சார். நம்மக்கிட்ட இல்லை.
ம் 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 ம்.
அதுக்கு தான் சார்.
சரிங்க சார். எதுவும் பய ரேகை வைக்கிற மிஷின் வச்சுருக்கீங்களா? பயோமெட்ரிக் எதுவும்?
புரியல சார்.
பயோமெட்ரிக்ஸ் எதுவும் வச்சுருக்கீங்களா, ரேகை வைக்கிற மிஷின்?
எதுவும் இல்லை சார் என்கிட்ட. நான் எல்லாமே புதுசாக தான் வாங்கணும். அதுக்கு தான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பண்ணேன்.
சரி சார், எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்கினேன் அந்த மிஷின் வாங்கணும். பேசிக்காக ஒரு ரேகை வைக்கிற மிஷினு.
எவ்வளோ சார் வரும்?
அது மிஷினை பொறுத்து ரேட் இருக்கும் சார். மூணாயிரம் ரூபாயில இருக்குது, மூணு ஐநூறுல இருக்குது,
ஆ ஆ.
நாலாயிரம் ரூபாயில இருக்குது, எட்டாயிரத்தி ஐநூறுல இருக்குது, பதினஞ்சாயிரத்துல இருக்குது.
எவ்வளோ சார் நம்ம இப்போ சிம்பிளாக ஒர்க் பண்ணணுன்னா எவ்வளோ சார் ஆகும்?
சிம்பிளாக பண்ணேன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா போதும் சார்.
நல்லா இருக்குமா சார் மிஷின் அது?
அதுதான் இந்த காமனாக மந்திரா டிவிஷன் சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே பயன்படும். ஒரு ரேஷன் கார்டு கரெக்ஷன் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து எல்லா பர்பஸ்க்குமே அந்த மந்திரா டிவைஸ் பயன்படும்.
சரிங்க சார்.
அந்த மிஷினே போதுமானது. அதான் பேசிக்கில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அதுதான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
சரிங்க சரிங்க சார். ஆ
அதனால் அதுவே போதுமானது. அது உங்களுக்கு மல்டி யூஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ID sir?
ஆ லைசன்ஸில் வந்து ரெண்டு வகை இருக்குது சார்.
சரிங்க சார்.
ஒன்று நார்மல் லைசன்ஸு, இன்னொன்று பேங்கிங் சிஎஸ்சி.
அது எனக்கு புரியல சார் எப்படின்னு.
பேங்கிங் சிஎஸ்பினா உங்களுக்கு பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம், அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம், பாஸ்புக் கொடுக்கலாம்.
ஆ சரிங்க சார்.
நார்மல் ஐடினா இந்த மாதிரி ஆதாரில் பணம் எடுத்து தரது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சர்வீஸ் மட்டும் செய்யலாம்.
நம்ம பேங்க்கு மாதிரி ரன் பண்ணணும்னா அதுக்கு ஐடி வாங்கணும்னா எவ்வளோ ஆகும் சார்?
அது மொத்தமாக ஆயிரத்தி இரநூறுவா வரும் பேக்கேஜ். அதுலேயே உங்களுக்கு நார்மல் ஐடி, பேங்க் ஐடி எல்லாம் சேர்த்து ஒரு நாலு ஐடி வந்துடும்.
ஆயிரத்தி இரநூறுபா வருங்களா?
ஆமாங்க.
ஆயிரத்தி இரநூறு, அது ஒரு மூணாயிரத்தி ஐநூறுங்களா சார்?
ஆமாம் ஆமாம். இதில் வந்து நீங்கள் அதான் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்போ வாங்குறீங்களோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நூறு இரநூறு கம்மியாகும் அல்லது நூறு இரநூறு கூடும்.
சரி சார். அந்த மிஷின் வந்து எப்படி சார், இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறைங்களா இல்லை லைஃப் டைம் அது மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரிங்களா?
நான் இப்போ தான் நீங்கள் பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான்
ஆ சரிங்க சார்.
விலைக்கு தகுந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக இப்போ மூணாயிரத்தி இரநூறுவா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வரும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பணம் கட்டணும்.
ஆ சரிங்க சார்.
இதுவே ஒரு மூணு ஐநூறு, மூணு எழுநூறு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு வரும்.
ஆ மூ மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பணம் கட்டிக்கணும்.
அதுக்கப்புறம் வருஷத்துக்கு என்ன ஒரு நூற்றி எழுபது ரூபா கட்டணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க சரிங்க சார். டோட்டலாக ஒரு நாலு ஒரு அஞ்சாயிரம் இருந்தால் வாங்கிடலாமா சார்?
ஆ பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார். பேசிக் போதும்.
சரிங்க சார். உங்கள் ஷாப் எங்கே இருக்குது சார்? எந்த ஏரியா?
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறோம் சார். நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேர்லேயே வருவோங்களா இல்லை நாங்கள் நேரில் வரணுமா சார்?
நாங்கள் தான் நேரில் வரணும், நீங்கள் வந்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா உங்கள் பின்கோடில் உங்கள் லொக்கேஷனில் தான் வந்து அந்த ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும்.
சரிங்க சரிங்க சார்.
வருவோம் நேரில், நாங்களே நேரில் வருவோம்.
சரிங்க சார். நான் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு கால் பண்ணட்டுங்களா சார்? இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்களா சார் உங்களுது?
இந்த நம்பர் வாட்ஸ்அப் தான். ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
சரிங்க சார்.
பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், நாளைக்கு பண்ணிக்கலாம்.
நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன் சார்.
ஆ ஒரு ஹாய் மெசேஜ்.
அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு சொல்கிறேன், ஐடி பண்ணிக்கலாம் சார்.
சரிங்க சார், சரி.
ஆ ஓகே, thanks.
இதில் உங்களுக்கு நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
சரிங்க சரிங்க சார்.
ஆ அதான் இதுக்குன்னு தனியாக எதுவும் பண்ண தேவையில்ல. உங்கள் ஷாப்பில் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுவீங்க, இது கூட சேர்த்து பண்ண போகிறீங்க, அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க சார்.
அதே மாதிரி லீகலாக.
இல்லை சார், நிறைய பேர் இந்த ஆதார் ஆதார் வச்சு பணம் எடுக்கிறது, பணம் போட முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ம் ம் இல்லை, அதுதான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ தேவை அதிகமாயிடுச்சு. நிறையா பேர் எல்லாருமே வந்து முன்ன மாதிரிலாம் போய் இப்போ பேங்க்கில் நீங்கள் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னாலும் இந்தியன் பேங்க்ல போனீங்கன்னா கூட்டமாக நின்று தான் நம்ம வேலையை முடிப்போம் இல்லையா?
இப்போ இப்பயும் அதே மாதிரி தான் சார் இருக்குது.
ஆ இதை தான் இதை தான் சொல்ல வந்தேன். இப்போ போனீங்கன்னாலும் அதே நிலைமை தான். ஏன்னா அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அவங்களோட அந்த ஸ்டாப்புங்களோட எண்ணிக்கை அந்த மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் மாத்தலை. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஸ்டாப் அந்த வேலையை வந்து எளிமைப்படுத்தலை.
ம் ஆமாம் ஆமாம் சார். ஆ
வேலையை எளிமைப்படுத்துறதுக்கு ஒரு பாஸ்புக் என்ட்ரி போடுறதுக்கு கிட்டத்தட்ட பத்து பேர் லைனாக நின்றுட்டு இருப்பாங்க. நாம போனால் ஒரு பதினொன்றாவது ஆளாக நின்று தான் என்ட்ரி போடணும். அதை வந்து ஒரு நவீன மிஷின் வச்சிருப்பாங்க, அந்த மிஷின் ஒர்க் ஆகாம வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், இருக்குது சார்.
ஆஹ் அதனாலதான் மக்கள் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே நிலைமை தான் இன்னைக்கு எல்லா பேங்க்லயுமே நிலைக்குது. அது மாற்று கருத்து இல்லை. அந்த தேவை.
ஆ சரிங்க சார்.
ஆனா மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, மக்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாயிடுச்சு. அதனால
சார் இப்போ அந்த அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறது, இந்த எப்படி பணம் எடுக்கிறதுன்னா ட்ரைனிங் கொடுத்துருவாங்களா சார்?
எல்லாமே நாங்க நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன்.
சரிங்க சரிங்க சார்.
எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் கொடுப்பேன். அதனாலதான் இப்போ நீங்க நீங்க இருக்கிற இடத்துல வந்து மக்கள் வாலியன்றியா இன்னைக்கு ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுங்கன்னு கேட்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? அங்க போனா நம்ம கூட்டத்துல நிக்கணும் அப்படிங்கிறத அதோட அர்த்தம்.
சரி
அது மட்டும் இல்லாம இப்போ இது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஃபுல்லி டிஜிட்டல் ஆகிட்டாங்க. யார் வேணாலும் ஆதார்ல ரேகை வச்சு எங்க வேணாலும் எடுத்துக்கலாம்னு கவர்மெண்ட் சொல்லிடுச்சு.
சரிங்க சரிங்க சார்.
அந்த சிஸ்டம் தான் இந்த சிஸ்டம். இந்த கோவிட் டைம்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகி எல்லாமே கொஞ்சம் நல்லா முன்னிலைக்கு வந்தது. இப்போ வந்து நல்ல இன்னும் ஃபாஸ்டா இருக்கு.
சரி
அதனால நீங்க தாராளமா எடுத்து கொடுக்கலாம்.
சரி
எந்த ஒரு விஷயம் இல்லை. தேவை இருக்கு, மக்களுக்கான தேவை அதிகமா இருக்கு. அதனாலதான் உங்களை தேடி வந்து கேட்கறாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், பத்து வருஷம் அதே நிலைமை தான் எல்லா வங்கிகளும் இன்றளவும் வந்து பண்றாங்களோ ஒழிய அந்த அவங்களுக்கு கஸ்டமருக்கு தேவையான மாதிரி அந்த டிஜிட்டல் மயமாக்கி அவங்க வேலையை குறைக்கல அவங்க.
சரிங்க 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 சார். சரிங்க சரிங்க சார்.
அதனாலதான் இந்த இது நீடு இருக்குதுன்னு சொல்ற மக்களுக்கு. மக்கள் தொகையும் வந்து கூடிக்கிட்டே இருக்கு.
இப்போ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது வந்து நம்ம எல்லா பேங்க்லும் ஓப்பன் பண்ண முடியுமா, இல்லை குறிப்பிட்ட பேங்க்கில் ஒண்டி தான் சார் செய்ய முடியுமா சார்?
உங்க பேங்க் தான், ஃபினோ பேங்க் தான் ஓப்பன் பண்ணணும். ஃபினோ பேங்க் ஓப்பன் பண்ணாதான் நமக்கு வந்து ப்ராஃபிட், உங்களுக்கு யூஸ்.
சரிங்க சரிங்க சார்.
நீங்க மற்ற பேங்க் ஓப்பன் பண்ணி தரீங்கன்னா, இப்போ ஃபினோ பேங்க் ஓப்பன் பண்ணி தரீங்கன்னா
ஆ ஆ
சார் அக்கௌண்ட் அக்கௌண்ட் வந்து நூறு ரூபா
ஆ ஆ ஆ புரியுது சார்.
வருஷத்துக்கு நூறு ரூபா பணம் கட்டணும்.
ஆ
ஒரு நூறு நாள் வேலைக்கு போறோம்னா
ஆ
வருது உங்ககிட்ட அப்படின்னா ஒரு நூறு ரூபாயில அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பத்து நிமிஷத்துல அந்த அம்மா வந்து ஜிபே ஃபோன் பேவே யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
அந்த பத்து நிமிஷத்துலேயே அவங்க எல்லா வேலையும் அவங்க செஞ்சுக்கலாம்.
பத்து நிமிஷத்துல நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க ஜிபே ஃபோன் பே யூஸ் பண்ணி வித்தவுட் பேப்பர், எல்லாம் டிஜிட்டல்,
சரிங்க சார். பேப்பரே கிடையாது, எல்லாம் ஆன்லைனில் ஒர்க்கிங்கே.
எல்லாமே ஆன்லைன் தான்.
சரிங்க சரிங்க சார்.
அதனால நீங்க வந்து ஆன்லைன்லேயே பத்து நிமிஷத்துல எளிமையாக்குற மாதிரி இன்னைக்கு மற்ற மற்ற பேங்குகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த பழைய வங்கிகள்லாம் வந்து இன்னும் அந்த பழைய முறையவே பராமரிக்கிறதுனால தான் கஸ்டமர் இன்னும் வந்து லைன்ல நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆ ஆமாம் ஆமாம் சார். ஒரு பேங்க் உள்ளே போனால் உடனே வேலையே முடியறதில்ல, ஒரு நாள் கூட ஆகிடுது.
இல்லை எவ்வளவு?
நான் உங்களுக்கு வா சொல்லுங்கள்.
ஆ சொல்ல சரிங்க சார், சரிங்க சார். நீங்கள் பயப்படாமல் பண்ணுங்க. கூடுதல் வருமானம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
சரிங்க சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சரிங்க சார்.
எழுதி வச்சுக்கோங்க, நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ஆ
கூடுதல் வருமானம் உங்களுடைய இருப்பிடம், உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு, நீங்கள் அங்கே எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க, அங்கே இருக்கிற மக்கள் தொகை, இது எல்லாம் பொறுத்து மினிமம் பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுடைய இன்கம் மாறும்.
ஆ சார், இன்னொரு டவுட் சார்.
ஆ சொல்லுங்க சார்.
இது நேராக பின்னாடி நம்மளுக்கு ஆதார் இது மாதிரி சேவை மையம் கொண்டு வராங்கன்னா அது நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்குறேன் சார்.
இப்போவே கிடைக்குமே. ஆதார் சேவை மையம் நீங்கள் ஃபினோ பேங்க் சிஎஸ்பி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வரும்,
சரிங்க சார்.
பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரேன் சார். அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு அது மாதிரி ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
பண்ணிடலாம் சார்.
ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். சரி.